ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிலரது வாழ்க்கையில் அவங்களுக்கு பிடிச்ச நபர், அவங்க ரொம்ப நேசித்த நபர்கள் வந்து சில நேரம் வெறுத்து ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, பேச மாட்டாங்க. இவங்க அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அங்கேருந்து எந்த ஒரு பதிலும் வராது. இப்படி உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு போனவங்க திருப்பி வந்து பேசணுன்னா, ஏன்டா இவங்களை வெறுத்தோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணணுன்னா, நீங்கள் இதை மட்டும் செய்தால் போதுங்க. இது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இங்கே தன்மானத்தை இழந்து தான் நம்ம வந்து சில உறவுகளை தக்க வைக்கணும் என்கிற ஒரு அவசியமே இல்லைங்க. தன்மானம் நம்ம வாழ்க்கையில் மிகவும் மிகவும் முக்கியமானது. அதே போல தான் புழுவாக இருக்கும் வரைக்கும் தான் இந்த உலகம் வந்து தள்ளி நிற்கும். ஆனால் பட்டாம்பூச்சி போல் நம்ம ஆன பிறகு நம்மளை ரசிக்க, வர்ணிக்க, பிடிக்க, பின்தொடர தான் செய்யும். அது என்னென்னா, வாழ்க்கை தரத்தில் புழு மாதிரி நம்ம இருக்கும்போது நம்மளை யாருமே எட்டி வர பார்க்க மாட்டாங்க. ஆனால் பட்டாம்பூச்சி போல் நம்ம உயரத்தில் பறக்கக்கூடிய நிலைமையில் வந்த பிறகு எல்லாரும் நம்மளை தேடி வருவாங்க. இதுதான் மீனிங். அதே போல தான் நடித்து முடித்ததை எதையும் ஒருபோதும் கவனிக்கவே கூடாதுங்க. எதை செய்து முடிக்க வேண்டுமோ அதில் தான் நம்ம கவனம் இருக்குமே தவிர, நடந்து முடிஞ்சதை நடித்து முடித்ததுலலாம் நம்ம கவனம் போச்சுன்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாவே இருக்காது. நம்ம வாழ்க்கையில் ஒரு தீமையை நம்ம வெல்லணும்னு நினச்சோன்னா நன்மையை வந்து தீவிரமாக செய்துட்டே இருக்கணும். இப்படி நம்ம செய்யும்போது தீமை வந்து நெருங்கவே நெருங்காது, அது தன்னாலே மாறி போகும். அதே போல் ஒருவனுக்கும் மற்றொருவன் செய்யக்கூடிய தீமைக்கு தீமை செய்யாதபடி நடக்கணும். ஏன்னா உங்களுக்கு யாராவது நீங்கள் ஒருத்தங்களுக்கு தீமை செய்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கும் தீமை வரும். அதனால கூடுமளவும் அடுத்தவங்களுக்கு தீமை செய்யாத அளவு நம்ம வாழ்கிறது ரொம்பவே நல்லதுன்னே சொல்லலாம். அதே போல தான் நீங்கள் வந்து எந்த கதையில் 1000 பக்கம் இருந்தாலும் நாங்கிற ஒரு கதை வந்து நம்ம எழுதுறதுல தான் இருக்குது. அதே போல் துணியாத வரைக்கும் தான் வாழ்க்கை பயமாக இருக்கும். ஆனால் நம்ம துணிஞ்ச பிறகு அந்த வாழ்க்கை நமக்கு சுகமாக இருக்கும்னே சொல்லலாம். எதுக்கெடுத்தாலும் பயரக்கூடிய அந்த தன்மையை நம்ம விட்டுறணும். அதே போல தான் நம்ம சிந்தனை எதை நோக்கி பயணப்படுதோ அதே போல தான் நம்ம செயலும் அந்த பாதையில் செல்லும். நம்ம செயல் நல்லா இருக்கணும்னா நம்ம சிந்தனைகள் நல்லா இருக்கணும். ஒருத்தங்க பேச்சில் வந்து இனிமை, உழைப்பில் வந்து நேர்மை, செயலில் வந்து துணிவு, உயரத்தில் வரும்போது பணிவு, இது எல்லாமே இருந்துச்சுன்னு வைங்களாம் ஒருத்தங்க கிட்ட அவங்க வந்து வெற்றி கண்டிப்பாக வாழ்க்கையில் அடைவாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நேசித்த உறவு உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்காங்களா? நீங்கள் வந்து அவங்க பேசலைன்னுடனே ஓடி போய் அவங்கள இழுத்து பிடிச்சி வைக்காதீங்க. ஃப்ரீயாக விட்டுருங்க. அவங்களுக்கு ஒரு ஃபேஸை ஃபஸ்ட்டு கொடுங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கெஞ்சாதீங்க. கொஞ்சம் அவங்களுக்கு ஃபேஸை கொடுத்துட்டு, அதாவது கொஞ்சம் கேப்பை கொடுங்க. என்கிட்ட பேசுன்னு சொல்லிட்டு பூதாவும் அவங்கள வந்து கால் பண்ணி டிஸ்டர்ப்லாம் பண்ணாமல் உங்கள் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அதே போல தான் எதிர்காலத்துக்கு பயப்படாதீங்க. கடந்த காலத்தை நினச்சி அழாதீங்க. நம்பிக்கையுடன் செயல்பட்டால் ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நாளாகவே அமையும். சிலவங்கள பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு கசப்பான நிகழ்வுகள் இருக்கும். அதை நினச்சி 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 அழுதுகிட்டே இருப்பாங்க. இப்படி நினச்சி நினச்சி அழும்போது அவங்க வாழ்க்கை தான் கெட்டு போகுமே தவிர அங்கே எதுவுமே கிடைக்க போகிறதில்லைங்க. அதே போல தான் எதிரியாக இருந்தாலும் நிராகரிக்க முடியாத தகுதிகளை நம்ம வளர்த்துக்கணுங்க. அதுக்காகத்தான் நம்மளை தயார்படுத்தணும். இதுதான் தலை சிறந்த உருவாக்கன்னே சொல்லுவேன். சிலவங்க வந்து பாருங்கள், நிராகரிக்கும் போது ரொம்ப மனசு ஒடிஞ்சு போகுது. அதே போல தான் வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரம் கிடையாது, அதே போல் தோல்வியும் நிரந்தரம் கிடையாதுங்க. போராட்டம் தான் நிரந்தரம். ஒரு வெற்றி கிடச்சிட்டுனா அடுத்தாலே நம்ம வெற்றி அடையணும்னா கண்டிப்பாக போராடணும். அதே போல் தோல்வி அடைஞ்சோன்னா கண்டிப்பாக அடுத்த தடவை வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி போராடணும். அதே போல் தான் இப்படியெல்லாம் நடந்துடுமோ அப்படின்னு சொல்லி எதுக்கெடுத்தாலும் பயப்படக்கூடாதுங்க. நம்ம பயப்படுறதுனால ஏதாவது நெகிழுமா? இல்லை இல்லை. வாழ்க்கையில் பெருங்காலம் வந்து வீணாக தான் போவோம். தேவையில்லாத பயத்தினால மனசை எப்போவுமே கலக்கப்படுத்திட்டு இருக்கும்போது அங்கே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. வாழ்க்கையில் தடுமாறும் போது தான் நினைவில் வச்சுக்கொள்ளது என்ன தெரியுமா? எதுவுமே நிலை இல்லை இந்த உலகத்தில். எல்லாமே சில காலம்தான், எல்லாம் ஒரு நாள் கடந்து போகும். இதை மட்டும் நீங்கள் நினச்சி மைண்டில் வச்சுட்டு வாழுங்க. எந்த தோல்வி வந்தாலும் உங்களுக்கு கவலை இருக்காது. ஏன்னா தோல்வியும் கடந்து போகும். சிலவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே யோசிச்சுட்டே இருப்பாங்க. இப்படி எதையுமே அதிக நேரம் சிந்திச்சுட்டு இருக்கே கூடாது. ஏன்னா கவலை ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். கவலை ஒருபோதும் தீரவும் செய்யாது. இதுவும் எதுவும் எதுவும் கடந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துடணும். அதே போல தான் அன்புக்கு உருவம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லைங்க. அந்த உருவம் அது வந்து ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால் கணிக்க முடியாது. உருவம் இல்லாத ஒன்று இந்த உலகத்தையே ஆளுதுங்க. அது என்னன்னா ஒருவர் மீது ஒருவர் வச்சிருக்கிற உண்மையான அன்பாக தான் இருக்குமே தவிர வேற எதுவாகவுமே இருக்காது. அதே போல் உங்கள் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் தான். உங்களை சுற்றி இருக்கவங்க உங்கள் மதிப்பை வந்து முடிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லை. இன்பத்துக்காக மட்டும்தான் அன்பை தேடி செல்ல போவாதீங்கங்க. துன்பத்தில் ஆறுதல் அளிக்கக்கூடிய உறவை மட்டும் தேடி போங்க. அதுதான் உங்களை இறுதி வர அன்பை வந்து பாதுகாத்து வச்சுருக்கோம். அதே போல தான் பாசம்னு சொல்லக்கூடிய நீதிமன்றத்தில் இருந்து மோசம் அங்கிற ஒரு சிறையில் தள்ளப்படுவோம். நம்ம ஆயுள் முழுவதும் வலி ஒன்றையே தண்டனையாக அனுபவிச்சுட்டு இருப்போம். சிலவங்க ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்க பாசமாக இருந்துட்டு நம்மளை மோசம் பண்ணுவாங்க. மோசம் பண்ணின பிறகு அந்த வலி, மன வலியில் ஆயுசு ஃபுல்லாக கண்ணீர் வடித்து கவலையிலே இருப்போம். அதே போல் வியர்வையும் கண்ணீரும் பார்த்திங்கன்னா உப்பாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு தான் தெரியும் வாழ்க்கையில் வெற்றிக்கான இனிமையான ஆதாரங்கள். நம்ம ஒன்று கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிக்கிறோன்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி அடைய போகிறோங்க. அதுதாங்க உண்மை. ஏன்னா நம்ம கஷ்டம் வந்தால் எவ்வளோக்கு மனசு வலிக்கும்னு நமக்கு தெரியும்ல. அப்போது நம்ம எப்படியாவது வெற்றி அடையணும்னு சொல்லி ட்ரை பண்ணுவோம். அங்கே வெற்றி கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். அதே போல் தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தள்ளுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றத்தை கண்டிருப்பாங்கங்க. உங்களை வந்து ஒருத்தங்க பிடிக்கலை, நான் பேச விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா அவங்க தன்னால் திரும்பி வந்து பேசணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நேசித்த உறவும் உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா முதல்ல அவங்க வந்து சேரணுன்னா நீங்கள் அழுதுட்டு கவலையில் கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தீங்கன்னா வந்து சேருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லைங்க. என்ன பண்ணணுன்னா அவங்க முன்ன நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். அவங்க போனவங்களை நினச்சி நீங்கள் அழாதீங்க. ஏன்னா நீங்கள் தப்பு பண்ணலைல்ல, நீங்கள் விட்டுட்டு வரலல்ல, அவங்க தானே உங்களை விட்டுட்டு வந்தாங்க போனாங்க. அவங்கள நினச்சி நீங்கள் எதுக்கு அழுறீங்க? உண்மையாக அன்பு வச்சுருக்கவங்க கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் அதை மைண்டிலேருந்து வெளியெடுத்துட்டு அவங்க திருப்பி வந்து ஐயோ இவங்கள போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணணுன்னா நீங்கள் வாழ்க்கையில் உயரணும், நல்ல நிலைமைக்கு வரணும், தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட போராடணும். ஒருவேளை நீங்கள் வந்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஐயோ இவங்களை போய் மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி அவங்க தான் ஃபீல் பண்ணணும். நீங்கள் அழுதுட்டு இருந்தால் அது நடக்காது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. வெற்றி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.